இனித்திடும் தமிழர் திருநாள், இனித்திடும் தமிழர் திருநாள். உழவனுக்கும் உழைத்திடும் ஆவினத்திற்கும் நன்றி கூறும் உன்னதமான நாள். விவசாயத்தின் பெருமையை உணர்த்தும் இயற்கை திருநாள். விவசாயத்தின் பெருமையை உணர்த்தும் இயற்கை திருநாள். இயற்கையை வணங்கி இறையருள் பெற்றிடும் நன்னாள். இல்லறம் தூய்மை பெற்றிட நல்லறம் செலுத்திடும் நன்னாள். தமிழரின் பண்பாட்டை உணர்த்திடும் நாள். தமிழரின் பண்பாட்டை உணர்த்திடும் நாள். உழவனின் மனதினில் மகிழ்ச்சி பொங்கும் நாள். உழவனின் மனதினில் மகிழ்ச்சி பொங்கும் நாள். தரணி எங்கும் கொண்டாடும் தமிழர் திருநாள். உள்ளத்தில் அன்பும் எண்ணத்தில் தெளிவும் இல்லத்தில் மகிழ்வும் பொங்கிப் பெருகிடும் பொன்னாள். உள்ளத்தில் அன்பும் எண்ணத்தில் தெளிவும் இல்லத்தில் மகிழ்வும் பொங்கிப் பெருகிடும் பொன்னாள். அனைவரின் வாழ்விலும் வழி பிறந்திடச் செய்யும் தைத்திருநாள். போகியோடு போகியாய் மனதிலுள்ள குப்பைகளையும் எரித்து விடுவோம். போகியோடு போகியாய் மனதிலுள்ள குப்பைகளையும் எரித்து விடுவோம். அனைவரின் வாழ்விலும் வழிகள் கடந்து நல்வழிகள் பிறக்கட்டும், வாழ்வு சிறக்கட்டும். அனைவரின் வாழ்விலும் வழிகள் கடந்து நல்வழிகள் பிறக்கட்டும், வாழ்வு சிறக்கட்டும். புதுமலரின் வாசமுடன் புன்னகைக்கும் நேசமுடன், புதுமலரின் வாசமுடன் புன்னகைக்கும் நேசமுடன் புத்துணர்வு பொங்க வாழ்த்தி வரவேற்போம் தைமகளை. புத்துணர்வு பொங்க வாழ்த்தி வரவேற்போம் தைமகளை. அன்பும் ஆசையும் பொங்க, இன்பமும் இனிமையும் பொங்க, உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்க, பிறந்திருக்கும் தைத்திருநாளில் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பொங்க மகிழ்ச்சி பண்பலையின் நேயர்கள் அனைவருக்கும் மனம் நிறை இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.